Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
Thiruvathigai கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் இந்த பகுதியில் வீரட்டானேஸ்வரர் ஆலயம் புகழ்பெற்று விளங்குகிறது. திருநாவுக்கரசர் என்கிற அப்பர் பெருமான் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறியதாக வரலாற்றை தழுவிய சமய தகவல்கள் கூறுகின்றன. திருநாவுக்கரசரின் சகோதரி திலகவதியார் இந்த தலத்து இறைவனுக்கு தொண்டு ஊழியம் செய்து வந்தார் என்பதாகவும், அதன் காரணமாகவே திருநாவுக்கரசர் இந்த தலத்துக்கு வந்து தீராத தனது வயிற்று வலியை இறைவனின் அருளால் போக்கிக் கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. திருநாவுக்கரசர் முதன் முதலாக பதிகம் பாடிய இந்த தலத்தின் பெருமையை அறிந்த பலரும் பல்வேறு காலகட்டங்களில் பல தொண்டு ஊழியங்களை செய்திருக்கிறார்கள். அப்படி திருவாவடுதுறை ஆதீன மடத்திலிருந்து தொண்டூழியம் செய்ய வந்த ஆன்மீக பெரியவர்கள் சிலர் அருகில் ஜீவசமாதி அடைந்திருப்பதாக கிடைத்த தகவல் ஆச்சரியப்படுத்தியது. தற்போது கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த ஜீவசமாதி ஆலய வளாகத்திற்குள் மொத்தம் 5 பேரின் சமாதிகள் கண்டறியப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களில் பிரதானமானவர் subramanya desikar. திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து இப்பகுதிக்கு வந்தவர் என்பதாகவும், Thiruvathigai வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் சுற்றுச்சுவர் உள்ளிட்ட திருப்பணிகளை மேற்கொண்டவர் என்பதாகவும் இவரை பற்றி கூறுகிறார்கள். இவரது பூர்வீகம் திருநெல்வேலி மற்றும் ராமேஸ்வரம் என்பதாக 2 கருத்துகள் நிலவுகின்றன. இவர் ஜீவசமாதி அடைந்து 140 ஆண்டுகள் ஆகிறது என்று கூறுகிறார்கள்.
சுவாமி பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி ராமேஸ்வரத்துலேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. சாமி வந்து இங்கே வந்து ஜீவசமாதி ஆகி 140 ஆண்டுகள் ஆகுது. சாமி வந்து திருநாவுக்கரசருடைய அவர் பேரில் பற்றுற்று, அதாவது திருநாவுக்கரசர் அருள்பட்ட தலமாக இருக்கக்கூடிய Thiruvathigai யை நம்ம போய் பார்க்கணும், அவர் செய்த தொண்டெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியிலேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. திருநெல்வேலியிலேருந்து வந்து திருநெல்வேலியில் வந்து சாமி வந்து திருநெல்வேலி சமஸ்தானம் சேது சமஸ்தானத்தில் வந்து ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறதா செவி செய்து சொல்கிறாங்க. அவர் வந்து இங்கே பார்க்கும்போது அதிகார நந்தி காட்சி கொடுத்தா சொல்கிறாங்க. நாவுக்கரசர் உழவாரம் பண்ண இடத்துல நாமும் கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இக்கோயில் இருக்கக்கூடிய சுத்துமதில், திருநீற்று மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், வசந்தகால மண்டபம் இவையெல்லாம் திருப்பணி இங்கே பண்ருட்டியில் இருக்கக்கூடிய செல்வந்தர் மூலமாக அதெல்லாம் திருப்பணி செய்கிறாரு.
இந்த ஆலய வளாகத்தில் வள்ளலாரின் சிலையும் வைக்கப்பட்டிருக்கிறது. வள்ளலாரும் சுப்பிரமணிய தேசிகரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. 1874ஆம் ஆண்டு ஒளிவடிவாக வள்ளலார் மறைந்த பிறகு சுமார் 4 ஆண்டுகள் கழித்து சுப்பிரமணிய தேசிகரும் ஜீவசமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிறது.
வள்ளலாரும் இவரும் சமகாலத்தில் இருந்தவர் தான். இப்போ வள்ளலார் பார்த்தீங்கன்னாக்கா 1874 வந்து அவர் சாமியோட கலக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு 4 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் சாமி வந்து இங்கே ஜீவசமாதி வந்திருக்காரு. Thiruvathigai க்கு வள்ளலார் வரும்போது சாமி அவரு வந்து சந்திச்சு இருந்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் செவி வச்சு தான். வள்ளல் பெருமான் வந்து இங்கே இந்த கோயில் வந்து பதிகம் பாட்டிருக்கார். திருவதி வீரட்டானேஸ்வரர் கோயிலில் 10 பதிகம் பாட்டிருக்கார். அரிய நாயகி உங்கதி படிய துடிய நாயகி தூய வீரட்டத்திற்கே பெரிய நாயகி என்று பதிகெல்லாம் பாட்டிருக்காரு. அதனால் அவர் இருக்கக்கூடிய காலத்தில் இருந்த சாமியோடு பெரிய அற்புதமான மகான்.
சுப்பிரமணிய தேசிக சுவாமிகள் தான் வாழும் காலத்திலேயே பலவித அற்புதங்களை நிகழ்த்தியதாக கூறுகிறார்கள். நவகண்ட யோகம் போன்ற சித்தர்களின் யோக முறைகளை இவர் பின்பற்றினார் என்றும், ஆலய திருப்பணிக்காக வில்வ இலைகளை இவர் கூலியாக கொடுக்க அந்த இலைகள் பணமாகவும் தங்கமாகவும் மாறின என்றும் சொல்கிறார்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பணிகள், அதாவது கோயில் திருப்பணி, மாட வீதியில் இருக்கக்கூடிய சுத்துமதில் பிரகாரம், நூற்றுக்கால் மண்டபம், திருநீற்று மண்டபம், தீர்த்தவாரி மண்டபம், அம்பாள் சிலை, அம்பாள் சன்னதி வந்து இடது பக்கமாக இருந்த சன்னதியை வலது பக்கமாக சாமி மூலமாக தான் கட்டப்பட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னாக்கா கூலிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சம்பளமாக இலையெல்லாம் பிரித்து வில் வேலையெல்லாம் பிரித்து கொடுப்பாரு. யார் யார் என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்களோ அவர்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஊதியமாக அது வந்து தங்க நாணயமாகவும் வெள்ளி நாணயமாகவும் மாறக்கூடிய வல்லமை பெற்றவர். அஷ்டமாசித்தி கைவல்யம் பெற்றவர் சாமி. அது இல்லாமல் நவதண்ட யோகம் சொல்லக்கூடிய உடல் பாகத்தை 9 பகுதியாக பிரித்து போடக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு மிகப்பெரிய அற்புதமான மகான் இந்த subramanya desikar சுவாமிகள்.
இவரது ஜீவ சமாதிக்கு முன்பகுதியில் நந்தி சிலை காண கிடைக்கிறது. இந்த நந்தி சிலையின் அடிப்பகுதியிலும் ஒரு ஜீவசமாதி இருப்பதாக கூறிய தகவல் ஆச்சரியப்படுத்தியது.
இங்கு அடக்கமாகி இருப்பவரின் பெயர் சிவஞான தம்பிரான் சுவாமிகள் என்றும் சுப்பிரமணிய தேசிகரை பற்றி கேள்விப்பட்டு இந்த இடத்திற்கு வந்தார் என்றும் கூறுகிறார்கள். இவரும் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்தவராக சொல்கிறார்கள். subramanya desikar வாழும் காலத்திலேயே அவருக்கு தொண்டு புரிந்து தன்னை அவரது சீடனாக இணைத்துக் கொண்டிருக்கிறார். இவரிடம் தான் ஜீவசமாதி அடைவது பற்றி subramanya desikar கூறினார் என்றும் சிவஞான தம்பிரான் சுவாமிகள் தனது குருவுக்கு எதிரில் இங்கேயே தனது ஜீவசமாதியை அமைத்து அதன் மீது நந்தி சிலையை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் சொல்கிறார்கள்.
சிவஞான தம்பிரான் சுவாமிகள் என்று சொல்லக்கூடியவர். இவர் வந்து Thiruvathigai கோவிலுக்கு வந்து கட்டளை தம்பிரானா இவர் வந்து போஸ்டிங் போடுறாங்க இவருக்கு. இவர் வந்து போஸ்டிங், அதாவது இங்கே இப்போ நடக்கக்கூடிய பணியெல்லாம் பார்க்குறதெல்லாம் இந்த வேலையில யார் செய்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சிற்பிகள்லாம் வந்து இந்த மாதிரி சுப்பிரமணிய சுவாமிகள் வந்து இந்த பணியெல்லாம் செஞ்சுன்னு இருக்கார், அவர் வந்து மேற்கு மாடவீதியில் குடில் அமைத்து இருக்கார், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்போது இவர் வந்து சாமி வந்து subramanya desikar வந்து பார்க்குறாரு. subramanya தேசிகரை பார்த்த பிறகு சாமி வந்து இவர் குருவாக, அவர் சாமி வந்து குருவாக ஏற்றுக்குன்னு இங்கேயே தங்கி சாமி மூலியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த கோயிலை வந்து நடத்தி வைக்கிறார். இவர் தான் இந்த சாமி, அதாவது சிவஞான தம்பிரான் சுவாமிகள். இவர் இருக்கும்போதே, அதாவது இவர்கிட்ட சொல்லி தான் சாமி வந்து ஜீவசமாதி ஆகிறாரு. சாமி ஜீவ சமாதியான பிறகு அவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய நந்தியை என்னை பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கக்கூடிய சாமிகிட்ட சொல்லியிருக்கார். அதன் அடிப்படையில் இவர் நந்தியா பிரதிஷ்டை, அதாவது இங்கே சமாதி நிலையில் இங்கே இருக்கார் சாமி.
இவர்களில் subramanya desikar பிரதானமாக இங்கே ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். இவரது சீடர் சிவஞான தம்பிரான் சுவாமிகள் குருவின் ஜீவசமாதிக்கு முன்பகுதியில் நந்தி சிலையின் கீழே அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார். இவர்களைத் தொடர்ந்து மூன்றாவதாக சடை சாமியார் என்கிற மகான் ஜீவசமாதி அடைந்திருக்கும் இடம் காண கிடைக்கிறது. இவரது பெயர் குமாரசாமி தம்பிரான் என்று சொல்லப்படும் நிலையில் சிவஞான தம்பிரான் சுவாமிகளுக்கு அடுத்த கட்டளை என்கிற பொறுப்பில் வந்தவராக இவர் கூறப்படுகிறார். 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்ற பிறகு திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு செங்கோல் கொடுக்கப்பட்டது பற்றிய தகவல் சமீபத்தில் கூட பரபரப்பாக பேசப்பட்டது.
அந்த செங்கோல் திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து கொடுக்கப்பட்டது என்கிற பின்னணியில் இந்த குமாரசாமி தம்பிரான் சுவாமிகள்தான் பிரதானமாக செயல்பட்டார் என்று சொல்லப்படுகிறது.
சிவஞான தம்பிரான் சாமிக்கு அப்புறம் இவர் குமாரசாமி தம்பிரானா இந்த கோயில் கட்டளையாக வந்தார். அவருக்கு அப்புறம் வந்து இங்கே வந்து கோயிலை பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பணிகள்லாம் இவரும் வந்து செஞ்சு விழாக்கள்லாம் செஞ்சுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பூரா ஒரே சர்ச்சையாக இருக்கக்கூடிய அந்த செங்கோல் பிரச்சனை வந்து இல்லையா, அந்த செங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் எடுத்துன்னு போய் ஜவஹர்லால் நேருக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதாவது மவுண்ட் பேட்டனை கொடுத்து இவர் வாங்கியிருக்கார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த செங்கோல் தான் இப்போ வந்து பாராளுமன்றத்தில் வந்து மையப்பகுதியில் வந்து வச்சுருக்காங்க. அந்த செங்கோல் கொடுத்த நாயகர் சொல்லிட்டு இவர் தான் குமாரசாமி தம்பிரான் சாமிகள்னு சொல்லுவாங்க. இவர் சாமி இருக்கிற காலத்தில் இவரெல்லாம் தொண்டு செஞ்சு இருக்குங்களாம்.
இவருக்கு அடுத்து நான்காவதாக குண்டலினி சுவாமிகள் என்று சொல்லப்படும் மகானின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. இவரது உண்மையான பெயர் என்னவென்று இங்கு இருப்பவர்களுக்கு தெரியவில்லை. குண்டலினி யோகத்தில் சிறப்பு பெற்று விளங்கியவர் என்று சொல்லப்படும் நிலையில் பலர் இங்கு வந்து தியானத்தில் ஈடுபட்டு செல்வதாக சொல்லப்பட்டது.
குண்டலி சாமின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் பேர் என்னென்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இவர் சாமி இருக்கும்போதே, அதாவது subramanya desikar இருக்கும்போதே அவருக்கு வந்து தொண்டு செஞ்சதாக சொல்கிறாங்க. ஆனால் குண்டலி யோகத்தில் வந்து ரொம்ப கை தேர்ந்ததாக சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தியானம் பண்ண நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. இங்கே தியானம் பண்ணும்போது கூட சாமி வந்து ஏதோ ஒரு மைல்டாக ஒரு சவுண்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துலையும் சொல்லியிருக்காங்க.
ஐந்தாவதாக கட்டுமான பணிகள் நடக்கும் தூணின் கீழ்ப்பகுதியில் ஒரு ஜீவசமாதி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இங்கு கட்டுமான பணிகள் நடைபெற்ற போது நிலவறை போன்றிய சிறிய அறை அமைப்பில் இந்த ஜீவசமாதி கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், ஆனால் இங்கு அடக்கமாகி இருப்பவர் யார் என்பது போன்ற விவரங்கள் தெரியவில்லை என்றும் கூறுகிறார்கள்.
சாமி வந்து 140வது ஆண்டு குரு பூஜை விழா நாங்கள் நடத்தியிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அன்பர்கள், ஆயிரக்கணக்கான அன்பர்கள்லாம் வந்தாங்க. ஏங்க அப்போ பார்த்தீங்கன்னா கூரை கொட்டாயா, அதாவது மேலே ஷெட்டு போட்டுன்னு இருந்தோம். இது மண்டபம் ஓட்டலாமா அப்படின்னாங்க. அந்த சரி மண்டபம் ஓட்டலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ண Thiruvadurai Aadheenam த்தில் போய் நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்து இந்த கோயில் திருப்பணி செஞ்சுன்னு இருந்தோம். அப்போ திருப்பணி செய்யும்போது கடகால், அதாவது கடகால் போடும்போது பில்லர் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நோண்டும் போது கீழே ஒரு சமாதி, அதாவது ஒரு நிலவரை ஒன்று கீழே இருந்தது. அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம்.
நிலவரை இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க, அது தொல்லியல் துறையில் கூட்டின்னு வந்து அதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, இங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, இது அப்படியே இருக்கட்டும், அது பக்கத்துலேயே நீங்கள் வந்து பில்லர் போட்டு நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த சமாதியை வந்து நாங்கள் எதுவுமே செய்யலை. அது அப்படியே கீழே, இது கீழே தான் இப்போ இருக்குது. இப்போ கோயில் திருப்பணி முடிஞ்சு இதுக்கு மேலே வந்து இங்கே வந்து ஒரு பீடம் வச்சு அதை அடையாளப்படுத்த சொல்லியிருக்காங்க. இப்போ கோயில் திருப்பணி நடக்கிறதுனால இப்போ அதை செய்யலை. கோயில் திருப்பணி முடிஞ்சு இப்போ நாங்கள் அதை அந்த இடத்துல செய்வோம். சாமி எந்த ஆண்டு வச்சாங்க போனாங்க வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கெடில நதி ஓடுது. அப்போவே இந்த ஆட்டுப்படுகையில் வந்து அடிச்சுன்னு போயிருக்கலாம். ஆனால் சமாதி மட்டும் ஒரு நிலவரை, அதாவது ஒரு 4க்கு 4 அப்படியே ஸ்கொயராக ஒரு சின்னதாக ஒரு பில்டிங் மாதிரி சின்னதாக கீழே இருக்குது. நீங்கள் அந்த ஃபோட்டோ தான் எடுத்து வச்சுருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள்
இப்படி ஐந்து மகான்களின் அடக்கத்தலமாக இந்த இடம் அறிய கிடைக்கும் நிலையில் இங்கு தினந்தோறும் அன்னதானம் நடத்தப்படுகிறது என்ற தகவலும் கிடைக்கிறது.
ஒவ்வொரு மாதம் விசாக குரு பூஜையில் ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் நடைபெறும் ஐயா. மேலும் சிறப்பு என்றால் இங்கே வெளியில் மனநல பாதிக்கப்பட்டும் முடியாமல் இருக்கிறவர்களுக்கும் தினசரி அன்னதானம் ஒரு 250 பேருக்கு இங்கிருந்து கோயிலிருந்து சென்று கொண்டிருக்கிறது ஐயா. இது திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான கோயில் ஐயா. மேலும் பௌர்ணமி பூஜை, பிரதோஷம், தினசரி எல்லாருக்கும் அன்னதானம் இங்கிருந்து கோயிலிருந்து சென்று கொண்டிருக்கிறது ஐயா.
பல பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்காகவும் பிறந்த நாள் உள்ளிட்ட நாட்களிலும் அன்னதானம் வழங்க நன்கொடை கொடுக்கிறார்கள்.
ஐயா ஒரு சிம்பிளான ஒரு கொட்டாயில் இருந்து தான் இது பண்ணி உருவாக்குனாங்க. இன்றைக்கி திருப்பணிகள் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. நிறைய பேர் செஞ்சிட்ருக்கிறாங்க. அன்னதானம் டெய்லி நடந்துகிட்ருக்குது. அதில் எங்களால் முடிஞ்சது சில விஷயங்கள் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். பிறந்த நாள், திருமண நாள், இதே போல் நிகழ்ச்சியில் என்னுடைய இதில் நான் பிறந்த நாள் அன்றைக்கி உணவு பரிமாறி கொண்டு இருக்கிறேன். வருஷம் வருஷம் அதை ஃபாலோ பண்ணணுன்றதுனா அந்த அந்த ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்குற இது விஷயம் யாருன்னா ஐயா தேசிங்க ஐயா தான் கொடுத்துட்ருக்கிறாரு.
நாம் சென்றிருந்த சமயத்தில் அரசின் போட்டித் தேர்வுகளுக்காக சிலர் படித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த இடத்தில் அமர்ந்து படித்தால் நிச்சயம் தேர்வில் வெற்றி பெற்று விடுவார்கள் என்கிற நம்பிக்கை நிலவுகிறது. 100க்கும் மேற்பட்டவர்கள் ஏற்கனவே அரசின் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற தகவலும் கிடைத்தது.
மேலும் இங்கே இந்த திரு ஆலயத்தில் டிஎன்சி எக்ஸாம் குரூப் 1, 2, 3 சொல்லுவாங்க ஐயா. அந்த குரூப்பில் உள்ளவர்கள் இதுவரை படித்துவிட்டு ஒரு 100 பேருக்கு மேல் வேலைக்கு சென்று உள்ளார்கள் ஐயா. அவர்களெல்லாம் தலைமைச் செயலகம், கலெக்டர் ஆஃபீஸு, வாதியார் சில இடத்துல சென்று கொண்டிருக்கிறார்கள். மேலும் இங்கு சிறப்பாக ஒரு 15 பேர் ஒவ்வொரு மாதமும் வந்து படித்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் இங்கு படித்துவிட்டு அரசு வேலைக்கு சென்று உள்ளார்கள் ஐயா.
இங்கு வந்து மகான்களை வேண்டிக் கொண்டாலும் தியானம் செய்தாலும் மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வு ஏற்படுகிறது என்றும் வேண்டியது அனைத்தும் நிறைவேறுகிறது என்றும் சிவனடியாரான இந்த பெண்மணி நம்மிடம் கூறினார்.
நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த சித்தர் ஐயா வந்து நல்ல வைப்ரேஷன், கண்ணை மூடி இப்படி தியானம் பண்ணால் போதும், அவர் நம்ம என்ன கேட்குறோமோ அது நியாயமான முறையில் செயல்படுத்துவார். எங்களுக்கு நடந்திருக்கு நிறையா முறை. நாங்கள் இப்போ நல்லா இருக்கிறோன்னா இவர் தான் காரணம். அதனால் நாங்கள் எப்போ நினைக்கிறோமோ வந்துடுவோம். சந்தோஷம்னாலும் வந்து சொல்லுவோம். ஏதாவது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்து கேட்போம். கேட்டோன்னா உண்மையாலுமே ஒரு அப்பா மாதிரி எல்லாத்தையுமே நிறைவேற்றி தருவார். எங்களுக்கு இங்கே வந்தால் ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னெலாம் தெரியாது, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த சித்தர் ஐயா வந்து நம்மக்கிட்டே எதிர்க்க பேசுவார், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். காலெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு கரண்ட் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். அது எப்படின்னு சொல்ல தெரியல, அது மாதிரி இருக்கும். ஈர்ப்பு சக்தி அதிகம். இங்கே உக்காந்து வேண்டும் போது வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது. யார் என்ன கேட்டாலும் சரி வந்தால் கிடைக்கும் உண்மையாலுமே.
இப்படி பல தகவல்கள் Thiruvathigai பற்றியும் இங்கிருக்கும் மகான்களின் சமாதிகள் பற்றியும் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இந்த Thiruvathigai ஆலயத்தை மையப்படுத்தி பல புராண தகவல்கள் கூறப்படுகின்றன. அவற்றில் சில செவிவழி செய்திகளும் இருக்கின்றன. அதற்கு ஆதாரமாக தான் வேகா கொள்ளை என்கிற ஊர் விளங்குகிறது. இந்த கிராமத்தில் மட்டும் மண் வெண்மை நிறமாக காண கிடைக்க சுற்றி உள்ள பகுதிகளில் மண் அமைப்பு சிவப்பு நிறமாக காணப்படுகிறது. இங்கே இளைப்பாரீஸ்வரர் என்கிற ஒரு சிறிய சிவாலயமும் காணப்படுகிறது. இதனையும் மையப்படுத்தி அந்த செவிவழி செய்திகள் உலா வருகின்றன. சிவன் திருவதிகையில் இருந்து அசுரர்களை அழிக்க அம்புகளை எய்து போரிட்டார் என்றும் தனது நெற்றிக் கண்ணை திறந்து அசுரர்களை எரித்த சிவன் இளைப்பாறுவதற்காக இந்த இடத்தில் அமர்ந்தார் என்றும் அதனால்தான் இந்த இறைவனுக்கு இளைப்பாரீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாகவும் சொல்கிறார்கள். சிவன் இளைப்பாறிய இடம் தவிர மற்ற இடங்களெல்லாம் சிவந்த நிறமாக மாறியிருக்கிறதாம். இதோ இந்த முதியவர் சொல்லும் கதையில் இமயமலையை தவிர மற்ற இடங்களை சிவன் தனது நெற்றிக்கண்ணால் அழித்தார் என்றும் தேவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு ஊரை மட்டும் எரிக்காமல் விட்டுவிட்டார் என்றும் அதன் பெயர்தான் வேகா கொள்ளை என்பதாகவும் சொல்கிறார்.
Sivaperuman இமயமலையை தவிர மூணு பேரும் நெத்தி கணத்தை வந்து எரிச்சாராம். எரித்த போது மரம் மட்டை செடி கொடி புல் பூண்டுலாம் எரிஞ்சு ஓடி போச்சு. இந்த இடம் வரைக்கும் எரியாத இருந்தது. இது ஐவலங்காடு. எரியாத இருந்ததுனால அவர் களையாறுனால உன்னி களப்பாருனாராம். களப்பாரியே வீரட்டீஸ்வரர் இருக்கும்போது நந்தியை கூப்பிட்டு தாக விடா எடுக்குதுனாராம். நந்தி காலால் வாரின குளம் இது. காலபாத நதி இந்த குளத்துக்கு பேர். இந்த கோயில் ஆலயம் கட்டினது பாண்டிய மன்னர் கட்டுக்காரு. நெத்தி கண்ணத்தை வந்து எரிச்ச போது இந்த இடம் வரைக்கும் எரியாத இருந்தது. அதனால் சிவனாலேயே இது எரிக்க முடியாத இடம். அதனால் இது வேகா கொல்லை, அவராலேயே வேக வைக்க முடியாத இடம்.
இங்கே செங்கல் சூளை போன்றவற்றை அமைத்து தீ வைத்து எரித்தால் கூட அந்த செங்கல் வேகாது என்ற தகவல் கூடுதல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
இப்போ சூளை நம்ம கல் அறுத்து அடுக்கி வேக வைக்கிறோம். அது திரும்ப மண்ணாயிடும். அது கல்லாக வராது, உருவாகாது. அதேமாதிரி இப்போ அடுப்பு போடுறோன்னு வச்சுங்களேன், இந்த மண்ணால் அடுப்பு போடுற வழக்கம் உண்டு அந்த காலத்தில். அதெல்லாம் வந்து இடிஞ்சிடும். நாங்கள் பக்கத்து ஊரை போய் எடுத்து வந்து மண் போட்டு கலந்து போடுவோம். சாணி கீணி போட்டு மொழுவி மண் போடுவோம். அப்புறம் தான் நிற்கும் அது. அப்படிலாம் ஒரு இது இருக்குது.
இங்கே சுற்றி இருக்கக்கூடிய பகுதியினுடைய அனைத்து மண்ணுமே இந்த எல்லையை தாண்டி அனைத்து பகுதி மண்ணும் சிவந்த நிறத்தில் இருக்கும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண் மட்டும் மாறுபட்டு வெண்மை நிறத்தில் சாதாரண நிறத்தில் இருக்கக்கூடிய மண்ணாக இருக்கும். இந்த ஊர் மண்ணை வந்து வேக வைக்க முடியாது. கற்களாகவோ அல்லது அடுப்போ இல்லை வேறு பர்பஸுக்கு வந்து சுட முடியாதுன்னு வச்சுங்களேன். சுட முடியாது, சுட முடியாத மண், வேகாத மண் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி இது வேகா கொள்ளை.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.